ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 11, 2025. சதா நமது மனநிலையை மகிழ்ச்சி நிறைந்ததாக வைத்துக் கொள்வதற்காக நாம் வீணான விஷயங்களை கேட்பதிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பதும் நல்ல மனநிலை என்பதும் மிகப்பெரிய பொக்கிஷங்களாகும். எந்த ஒரு விஷயத்தினாலும் நமது நல்ல மனநிலையை இழந்துவிடக்கூடாது. பல நேரங்களில் மனிதர்கள் பல விஷயங்களை கூறி பயமுறுத்தி விடுகிறார்கள். அங்கும் இங்கும் நடக்கும் விஷயங்களை தனது சொந்த கற்பனையையும் சேர்த்து கூறி பயமுறுத்தி விடுகிறார்கள். ஆனால் நாம் இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார், யார் என்ன சிந்தித்து கொண்டிருக்கிறார், இவற்றை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவருடைய கர்மமும் அவரவரோடு இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதரும் தமது கர்மங்களுக்கு தாமே பொறுப்பாளராவார். நாம் பிறரை பற்றி என்ன சிந்திப்பது? ஒவ்வொருவரும் தன்னைத்தான் திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலக நாடகம் என்ற விளையாட்டில் அனைவரும் முதல் தரமான ஆத்மாக்கள் அல்லர். சிலர் முதல் தரமானவர்கள், சிலரோ இரண்டாம் தரம், சிலர் மூன்றாம் தரம், ஃபெயிலாகக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். நாம் சாட்சி பார்வையாளராக இருந்து பார்ப்போம். பிறரது நிந்தனையின் விஷயங்களை கேட்டு மனிதரின் மனநிலை சீர்குலைந்து போகிறது. இன்னார் உங்களை பற்றி இவ்வாறு கூறுகிறார்கள் என்பதை கேட்டு அவர்கள் குழப்பமடைகிறார்கள், கலக்கமடைகிறார்கள், தமது மகிழ்ச்சியை இழந்து விடுகிறார்கள். ஆனால் நாம் இவ்வாறு சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை இழந்துவிடக்கூடாது. சத்தியத்தன்மையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நினைவில் கொள்வோம், சத்தியம் என்ற சூரியனை சத்தியமற்ற தன்மையின் கருமேகங்கள் மறைக்க இயலாது. சத்திய தன்மையில் தானாகவே நிரூபணமாகுவதற்கான சக்தி இருக்கின்றது. எனவே சத்தியம் கலங்க வேண்டியதில்லை. ஏனென்றால் சத்தியம் எங்கிருக்குமோ அங்கே பரம சத்தியமானவர் உடனிருக்கின்றார். எனவே உங்களை பற்றி யார் எவ்வாறு பேசினாலும் சரி, தலைகீழான சூழலை உருவாக்கினாலும் சரி, நீங்கள் தொந்தரவடையக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு எதிராக 1000 பேர் கூட ஒன்றிணைந்து தவறான எதிர்மறையான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய சத்திய தன்மையில் நிலைத்திருப்பீர்களானால், உங்களது சுயமரியாதையில் நிலைத்திருப்பீர்களானால், அந்த சக்திசாலியான அதிர்வலைகள் இந்த எதிர்மறையான சூழலை தானாகவே சரி செய்துவிடும். எனவே நாம் இப்படிப்பட்ட விஷயங்களை பிடித்து கொண்டிருக்கக்கூடாது. ஏனென்றால் எங்கே விஷயங்களை பிடித்து கொண்டிருப்போமோ அங்கே தந்தை இருக்க முடியாது. அதாவது அங்கே தந்தையின் நினைவு இருப்பதில்லை, பாபாவின் உதவியும் கிடைக்கப் பெறுவதில்லை.
ஏனென்றால் புத்தியின் லைன் தெளிவாக இருப்பதில்லை. எனவே வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களை பிடித்து கொண்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. பிறர் கூறும் அவதூறு பேச்சுகளை கேட்டு மனநிலையை சீர்குலைத்துக் கொள்ளவும் கூடாது. எத்தனை காத்திருப்புக்கு பின்னர் சத்திய ஞானம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஞானத்தின் மனன சிந்தனையில் மூழ்கியிருப்பதால் நமக்கு ஈஸ்வரிய சுகம் கிடைக்கப்பெறுகிறது. எனவே ஈஸ்வரிய சுகத்தினை அனுபவிப்போம். அந்த விஷயங்களில் என்ன இருக்கிறது? இவ்வுலகில் முழுவதும் பல பிரச்சனையான விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு ஒன்றும் குறையே இல்லை. மேலும் அப்படிப்பட்ட விஷயங்களில் எந்த சாரமும் இல்லை. உங்களை பற்றி எத்தனை பேர் வேண்டுமானாலும் அவதூறு பேசலாம். ஆனால் உங்களது மனநிலையை யாருமே அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட உறுதியான மனநிலையை தாரணை செய்யுங்கள். அப்போது இப்படிப்பட்ட விஷயங்களை உருவாக்குபவர்கள் கூட அமைதியாகி விடுவார்கள். நமது உயர்ந்த மனநிலையை பார்த்து அவர்களுக்கே வெட்கமாக இருக்கும். நாம் எத்தனை அவதூறு பேச்சுகளை பேசுகிறோம், ஆனால் இவர் மீது எந்த தாக்கமும் ஏற்படுவதில்லை. அவர்கள் கூட நமது உயர்ந்த மனநிலையை பார்த்து நல்ல தூண்டுதலை பெற்றுக்கொள்வார்கள். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் அனைத்து விதமான விஷயங்களிலிருந்தும் விலகியிருந்து 5 சொரூபங்களின் பயிற்சியினை செய்து கொண்டே இருப்போம். அனாதியான ஆன்மீக சொரூபம், நமது தேவ சொரூபம், பின்னர் நமது பூஜைக்குரிய சொரூபம், அதன் பின்னர் இந்த அதிர்ஷ்டம் வாய்ந்த பிராமண சொரூபம், பின்னர் நாமோ தேவதையாக போகிறோம். இந்த ஒவ்வொரு சொரூபத்தையும் காட்சிப்படுத்தி பார்ப்போம். ஒவ்வொன்றை பற்றியும் நல்ல எண்ணங்களை உருவாக்குவோம். எனவே இன்று ஒவ்வொரு மணி நேரத்திலும் இந்த பயிற்சியினை மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.